வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஏற்கனவே கோயில்பட்டி போயிட்டு வந்து வீடியோ போட்டுட்ருந்தோம். அப்புறம் வந்து அது பாதியிலே நிப்பாட்டிட்டு எங்கள் ஊர் தேரோட்டம், அப்புறம் கும்பாபிஷேகம் இதெல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து கோயில்பட்டி வீடியோ பார்க்காதவங்களுக்கு தொட்டமுக்கி பார்க்குற மாதிரி தரேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. நாங்கள் மதியானம் சாப்பிட்டு முடிச்சதோடு இருந்திருக்கோம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தேங்காய் சோறு இதெல்லாம். அதுக்கப்புறம் அப்பா வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஊர் கிளம்பி வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. என் மவளை வந்து விடவே மாட்டேன்னு அவள் ஒரு வாரமாவது இங்கே இருக்கணும் அப்படின்னு அவளை 10 நாளைக்கு வச்சுக்கிட்டா பார்த்துக்கோங்க. மறுநாள் வந்துட்டு என் மவ வந்துட்டு சாப்பிட்டதை வீடியோ எடுத்திருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி மறுநாள் திங்கக்கிழமை ராத்திரி எங்கள் அக்கா இருக்காவை பற்றியில எங்கள் அக்கா வந்துட்டு பிள்ளைகளுக்கு புரோட்டா வாங்கி கொடுப்போன்னு வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கா பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் அதை புரோட்டாவாக சாப்பிடாம அக்காளும் தங்கச்சி என்ன பண்ணியிருக்காளோ, முட்டை கொத்து புரோட்டாவாக நம்ம செஞ்சு சாப்பிடுவோன்னு இவ்வளோ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டா தான் செஞ்சிட்ருக்காவளோ பாருங்க. பிச்சு போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் இதுக்குன்னு மெனக்கெட்டுன்னு உட்காந்து நறுக்கி எல்லாம் செஞ்சு கொத்து புரோட்டா போட்டு தின்றுருக்காளுவோ. அதுக்கப்புறம் என் மவ வந்துட்டு சொல்லுதா, அக்கா வந்து பண்ணுனா பார்த்தியாம்மா சூப்பராக பண்ணியிருந்தா கொத்து புரோட்டா அப்படின்னு. அப்படியே அக்காவுக்கு கூப்பிட்டு வருவல, அப்போ இங்கே வந்து பண்ண சொல்லு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தபோதும் பண்ணி கொடுத்தா நான் உங்களுக்கு அந்த வீடியோலாம் காட்டுதேன். எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள் மக்களே.